அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிய போகின்ற நேரம் இது. இந்த தருணத்தில் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அதையெல்லாம் திரும்ப கொடுக்க போகின்றன கிரகங்கள். ஒட்டுமொத்தமாக கிரகங்களினுடைய கடைசி நிலைப்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருக்குது, அதன் மூலமாக உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய vakra நிவர்த்தி பலன்கள் பதிவு செஞ்சுருக்கோம். பதிவினை பார்க்க மறந்தவங்க பதிவினை நம்முடைய சேனலில் போய் பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்காருங்க. கேதுவோட மாற்றம் என்பது பெரிய அளவு இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தான் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இருக்குது. எனவே கேது உங்களை விட்டு விலகுகின்ற தருணத்தில் இருக்காரு. நிச்சயமாக ஒரு அறிவு, தெளிவு மற்றும் கல்வி விஷயத்தில் ஒரு புதிய மாற்றத்தினையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தாங்க போவார் கேது. அதுக்கு உரிய அறிகுறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவிலேயே தெரிய ஆரம்பித்து விடும். அப்போ மருத்துவ செலவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, நோய் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஆரம்பித்து விடுவார் கேது. சரியான மருத்துவம், சரியான சிகிச்சை கிடைத்திடுங்க. அதே போல திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட திருப்பங்கள் ஏற்படுங்க. காரணம், ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ராகுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் பெயர்ச்சி அடைவார். அப்போ திருமணத்திற்கு ஆயத்தமாகும் ஒரு காலகட்டமாக இது இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரிவுகள் சரியாயிடும், அதுக்குரிய காலமாக இருக்குங்க. மிகப்பெரிய சண்டையின் போது இருந்த நடந்த விஷயங்கள் இப்போ அமைதி அடையும். ஏன்னா சமாதானமாகி மீண்டும் ஒன்று சேர போகிறீங்க, அதுதாங்க காரணம். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் உருவாகுங்க. பணம் காசு கொடுக்கல் வாங்கல்ல காணாமல் போனவர்கள் கொடுத்த பணம் திரும்பி கிடைக்க போகுதுங்க. அப்படிப்பட்ட அந்த பணம் காசு திரும்ப கிடைப்பதற்கு ஒரு ஹோப், ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நிம்மதியாக தைரியமாக காத்திருக்கலாம். இன்னொரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய கன்னிராசிக்கு ஆறாம் வீட்டில் கும்பராசியில vakra நிவர்த்தியை அடைந்து இருக்கிறார். நவம்பர் பதினைந்துல கடைசி தருணத்துல தாங்க இவர் vakra நிவர்த்தி அடைந்தார். நிச்சயமாக வேலையில மாற்றம் உண்டு, வேலையில நிம்மதி உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. எதிர்பார்த்த இடத்துல கடனுதவி கிடைக்கும். கொஞ்சம் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் திருமணத்திற்காகவோ அல்லது சொத்துக்கள் வாங்குவதற்காக அது இருக்கலாம்ங்க. அதுபோல குரு பகவான் வக்ரமாக இருக்காரு உங்க கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீடான ரிஷப ராசியில. அப்ப குரு வக்ரம் அடைந்ததால டிசம்பர் மாதம் முடிகிற வரை வக்ரத்துல தாங்க இருக்க போறாரு. அப்ப சனி வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு, குரு வக்ரத்துல இருக்காரு ஒன்பதாம் வீட்டுல. அப்ப வண்டி வாகனம் சம்பந்தமாக கொஞ்சம் விரய செலவுகள் ஏற்படும் அல்லது தங்க நகை சம்பந்தமாக இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே நேரத்துல பிள்ளைகளால சில சங்கடங்கள், சில மன கஷ்டங்கள் உருவாகும். பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை, கவனம் தேவைங்க. அவசரப்பட வேண்டாம். அதே போல உயர்ந்த பதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவங்க அந்த பதவிக்காக செய்த வேலைகள்ல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். அதே போல ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை மாற நினைக்கிறவங்க கண்மூடித்தனமாக பிறர் வார்த்தைகளை நம்பி வேலையை விட்டுறாதீங்க. இருக்கிற வேலையையோ தொழிலையோ விட்டுவிட வேண்டாம். இது இந்த குரு பகவான் வக்ரத்துல நடக்கும் இருக்கும்போது இந்த நிகழ்வு நடக்குங்க. இதுல நல்லது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து செய்யணுங்க. அடுத்ததாக நிச்சயமாக valkai thunai, நண்பர்கள், தாய் மற்றும் தாய் வழி உறவுகள் மற்றும் படிக்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய இடர்பாடுகள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையுங்க, மறையும். இதுல நிம்மதி தாராளமாக காண முடியும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிகின்ற தருணத்துல நீங்க விட்ட கண்ணீர் காணாமல் போகும். ஏன்னா அடுத்த வருடம் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதி சந்தோஷமாக ஆரம்பிக்க போகுதுங்க. அதனால பிரச்சனையின் முடிவின் விளிம்புல நீங்க நிக்கிறீங்க, இதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இனி வரும் காலம் நிச்சயமாக நல்ல காலமாக இருக்குங்க. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு, கேது உங்களை விட்டு விலகுவதால விநாயகருடைய வழிபாடு செய்யுங்க. சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு வன்னி எருக்கன் பூ கொண்டு அர்ச்சனை செய்யலாம். அல்லது வெள்ளருக்கம் பூவினால் மாலை செய்து சாற்றி வழிபாடு செய்யலாம்ங்க. அது மிகுந்த நன்மையை பெற்றுத்தரும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.